திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் இருக்கின்ற ஒரு நிதியமைச்சர் இப்பொழுது வேறு துறைக்கு இருக்கின்றார். அந்த நிதியமைச்சர் குறிப்பிடுகின்றார், 2 ஆண்டு காலமாக 30,000 கோடி ஊழல் செய்து அந்த சம்பாதித்த பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருப்பதாக 2 பேர்களை பெயரை சொல்கிறார். ஒன்று திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின், இன்னொன்று அவருடைய மருமகன் சபரீஸ்வரன். 2 பேரையும் சொல்லி 30,000 கோடி 2 ஆண்டு காலத்திலே கொள்ளையடித்து சம்பாதித்த பணத்தை என்ன செய்வது என்று தெரியாமல் ஒரு நிதியமைச்சர் சொல்கிறார். யார்? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் இருக்கிற நிதியமைச்சர், மெத்த படித்தவர், பொருளாதார நிபுணர், ஒரு விவரம் தெரிந்தவர் அல்ல, விவரம் தெரியாதவர் அல்ல, ஒரு விவரம் தெரிந்த ஒரு அமைச்சர் குறிப்பிட என்று சொன்னால் எந்த அளவுக்கு இந்த 2 ஆண்டு காலத்திலே மக்களுடைய பணத்தை கொள்ளையடித்துக்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம்.